பெருமாளோட அனுகிரகத்தை முழுசு வாங்கி வைக்கிற பச்சை கருப்பு இதில் சேர்த்திருக்கோம். இப்படிப்பட்ட Samburani தான் நம்ம வீட்டில் ஏற்றணும். நாங்களும் அதை வைக்கணும். எங்கள் கோயிலுக்காகவும் எங்களுக்காகவும் ஒரு முயற்சி எடுத்தோம். எது சுத்தமான Samburani, எது மூலிகை Samburani? மூலிகையை 48 வகையான மூலிகை தேர்ந்தெடுத்திருக்கோம். எங்களோட பிரபஞ்சவனத்தில் 27 நட்சத்திரத்துக்கும் 4 பாதத்துக்கும் 108 விருட்சம் உள்ளது. 108 தளத்தில் இந்த மரத்துக்கள் எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு விருட்சத்திலிருந்து எடுக்கப்பட்ட மூலிகைகள்னா அந்த இலைகள் எடுக்கப்பட்டு காய விட்டு அரைக்கப்பட்டு இந்த பெருமாளோட அனுகிரகத்தை முழுசு வாங்கி வைக்கிற பச்சை கருப்பு இதில் சேர்த்திருக்கோம். நித்தமும் மாலை சாத்துவோம் பெருமாளுக்கு. அந்த மாலையிலிருந்து எடுக்கப்பட்ட பூக்களையும் காய வைத்து அந்த வைப்ரேஷனையும் இதை சேர்த்திருக்கோம். இதை பிணைய வேண்டும்ல, இதை பிணையணும்னா இதோட சேர்க்கணும்ல தண்ணி, அதுக்கும் ஒரு விஷயம் இருக்கு, அதையும் சேர்த்து ஸ்ரீ சுத்தம் புருஷ சுத்தம் ஹோமம். இந்த ஹோமத்தில் இருக்கப்பட்ட ரக்ஷாம்பளையும் சேர்த்திருக்கோம். அதுல வைக்கப்பட்ட கும்பத்துல நீர்ல ஆவகனம் பண்ணிருக்கோம். அந்த நீரை சுத்தமான பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை அப்படியே எடுத்து தான் அந்த பெருமாளுக்கு ஃபுல் அனுகிரகத்தை பெற்று தான் இதோட கலப்பம். அனைத்து மூலிகையும் கலக்கிறதுக்காக Samburani சேர்க்க நீர் வேணும்ல, அதுல செய்யப்படும். நம்ம வீட்டுல இந்த Samburani னா பெருமாள் வந்தே தீருவார், குலதெய்வம் பேசும். இந்த தூபம் இருந்தா நெகட்டிவ்னஸ் செய்வன கோளாறு பில்லி சூனி அனைத்து வெளியில போய் தெய்வம் நின்று பேசும். இதுக்காகத்தான் நாங்க மெனக்கட்டோம். இதை தேடி தேடி நாங்களே செஞ்சிருக்கோம். இது உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம், தேவைன்னா கேளுங்க. பெருமாள் அனுகிரகம் முழுமையா கிடைக்கட்டும். ஸ்ரீமன் நாராயணா பிரபஞ்சவன பெருமாளுக்கு நன்றிகள். நீங்கள் ஒவ்வொருவரும் வாங்கும் பொழுதும் அந்த காசு, அந்த பணம் பெருமாளுக்கு கைங்கரியத்துக்காக போகப்படுகிறது. அவருக்கு பூ மாலைகள் பிரசாதம் செய்ய கண்டிப்பான முறையில் போய் சேரும். அதனால உங்களுக்கு புண்ணியம்தான். நீங்கள் டைரக்டாக செய்யாட்டினாலும் இன்டைரக்டாக போய் சேரும். உங்களுக்கு பொருளும் வந்து சேர்ந்துவிடும், உங்களுக்கு தெய்வமும் வந்து சேர்ந்துவிடும். அதை வைத்து தெய்வத்துக்கு அர்ச்சனையும் நடக்கும், உங்களுக்கு தேவையான விஷயமும் நடக்கும். எங்களிடம் வாங்குபவர்கள் அனைவருக்கும் நித்தமும் அவர்களுக்கு பேரில் அர்ச்சனை செய்யப்படும். சரிங்களா? ஒவ்வொரு 1,00,000 பேர் வாங்கினாலும் 1,00,000 பேருக்கும் பேர் சொல்லி அர்ச்சனை செய்யப்படும். இது உறுதி.